Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மேலூர் வெள்ளநாதன் பட்டி வி பிரபாகரன் நினைவாக வி பி செந்தில் அம்பலம் அவரது சண்டியர் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளர மாணிக்கம் ஆனந்த் அம்பலம் சார்பாக கல்லுமேடு காட்டு முனியையா குழு வீரர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்கா நகரம். அந்த தூங்கா நகரத்தின் எந்நேரமும் பச்சை கிளியை கையில் ஏந்தியபடி நிற்கின்ற மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வாசம்பால் குடும்பத்தார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வன்னி வீரம் குறையாது என்பதற்கு இணங்க சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணுதா எங்க ஊரு. அந்த மாயாண்டி சுவாமி அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அத கண்டு அசந்து போய் நிக்கிது பார் வக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறமை கொண்ட வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக துரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக வினைத்து காலையில் கழுத்திலே திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா? யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவுண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து உயர் அதிகாரிகள் ஆணை கிணங்க பாதுகாப்போடு பாதுகாப்புகளை கொண்டிருக்கின்ற காவல்துறை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் படபடக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவ குழுவை சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் விழா குழுவின் சார்பாக அண்ணே மாட்டு விட்டுருங்க. அண்ணே நம்பர் இருபத்தி ஒன்பது. அண்ணே அவர் பண்ற தப்புன்னு இருபத்தி ஒன்பது. அண்ணே சாரி கூட மாட்டு கதையமா நான் முடியா என்ன நீங்களா பூட்டியமா? என்ன உலக விளையாடுமா இல்ல மாட்டுக்கார சும்மா இருக்கால அவங்க கேட்டா வாக்குவாதம். அண்ணே நீ பண்றது தப்புனே, என்ன மாட்டை பார்த்து தொட்டு.